ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். என்னென்னு உங்களுக்கு பார்த்தனே தெரிஞ்சிருக்கும். இதை நான் இப்போ பார்த்த ஒரு நியூஸ் தான். நாளை முதல் ப்ளஸ் டூ பொது தேர்வு மாணவர்களுக்கு அரசு தேர்வு துறை எச்சரிக்கை. இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எச்சரிக்கை அப்படிங்கிறது சொன்னோன்னே பேனிக் ஆகிறேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கூட எனக்கு மெசேஜ் பண்ணி நிறையா இந்த மாதிரி நியூஸ் சேனலோடதெல்லாம் வந்து எனக்கு ஷேர் பண்ணுறாங்க. நான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொல்கிறேன். நான் நான் வந்து இதுக்காகவே ஒரு தனியாக வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சேன். ஏன்னா நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் இப்போ மெயினான விஷயம் என்னென்னா, எச்சரிக்கைன்னு சொல்லும்போது பயந்துடாதீங்க. உங்களெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க ரிலாக்ஸ்டாக இருங்க, காமாக இருங்க, அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்ன மேட்ரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னென்னா, அதான் நான் நேற்றே சொல்லிட்டேன், மூவாயிரத்தி முந்நூறு முந்நூற்றி ரெண்டு மையங்கள் இருக்குது, எக்ஸாம் சென்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க, ரொம்ப சீரியஸாக நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தயார் நிலையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் முப்பது கோடி செலவு பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தேர்வுத்துறையிலேருந்து நியூஸ் வந்திருக்கு. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இதில் நாளைக்கு மட்டும் அந்த மொழி பாடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் இல்லை மலையாளமா இல்லை ஹிந்தி கன்னடா இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மொழி பாடங்கள், லாங்குவேஜ் பாடங்கள் மட்டும் ஏழு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து எழுதுகிறாங்க அப்படிங்கிறது சொல்கிறேன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது ரொம்ப சீரியஸாக தான் இருக்க போகுது. பட் நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட வேணாம். அண்ட் கடும் எச்சரிக்கை அப்படிங்கிறது இங்கே அரசு தேர்வுத்துறை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பயந்துடாதீங்க. ஒரு எச்சரிக்கையும் கிடையாது. ஃப்ளையிங் ஸ்குவாடெல்லாம் ரெடியாக இருக்காங்க. அறுபதாயிரம் பேர் பக்கம் மொத்த சிட்டியில், மொத்த தமிழ்நாட்டில் அறுபதாயிரம் சொல்கிறாங்க, பயந்துடாதீங்க. அறுபதாயிரம் பேர் வந்து பணியில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ளையிங் ஸ்குவாடெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் இப்போ ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போகிறீங்க, எக்ஸாம் ஹாலுக்கு போகிறீங்க, கூலாக போகிறீங்க, உங்கள் வேலையை முடிக்கிறீங்க, எக்ஸாமை நல்லபடியாக எழுதுறீங்க, ஃபோக்கஸ்டாக அங்கேயும் இங்கேயும் திரும்பக்கூடாது. உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டே இருங்க. ஒரு மாதிரி இருக்கா ஸ்ட்ரைட்டாக பாரு, பார்த்துட்டு அவ்வளோதான், கீழே பாரு, அவ்வளோதான். உங்கள் ஹெட்டு வந்து இப்படியெல்லாம் போகவே கூடாது. அதுக்கு ஒரு கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க. இன்விஜிலேட்டர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இனி ஃப்ளையிங் ஸ்குவாடு வந்தாருன்னா அவரும் ஒரு ஏதாவது கேள்வி கேட்பார். ஸோ இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் தவிர்த்துருங்க, ஓகேவா? எச்சரிக்கை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எதுவுமே பயம் இல்லை. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பிட் அடிக்கிறாங்க, இல்லை வந்து மாணவர்கள் முறைகேடு ஏதாவது பண்ணுறாங்க, மால் ப்ராக்டிஸ் ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் சொல்கிறாங்க. இவ்வளோ பேர் இல்லை, இவ்வளோ லட்சம் பேர் எழுதுறாங்கல்ல, அதுக்காக தான் சொல்கிறாங்க தவிர நீங்கள் எந்த பயப்படும் தேவையில்லை. பல லட்சம் பேர் எழுதுறான், நீங்கள் நினச்சி பாருங்கள். அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் ஸ்டாஃப் தான் ஒர்க்கில் இருக்காங்க. எல்லோரும் உங்களை சமாளிக்கணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி நியூஸ் சொல்லலாம். நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம், கூலாக இருங்க. அப்புறம் ஏன்டா நீ இந்த நியூஸ் சொல்கிறேன்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுவாங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன். என்னென்னா இது எனக்கு ஷேர் பண்ணி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சொன்னங்காட்டி தான் இதை பற்றி பேச வேண்டியதாக போச்சு. பட் இந்த இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நான் நினச்சேன். அண்ட் நாளைக்கு தமிழ் எக்ஸாமுக்கு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. நான் அதுக்கான, அதாவது ரொம்ப லாஸ்ட் மினிட் எல்லா ஏதாவது லாஸ்ட் மினிட்ல டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, இதெல்லாம் கரெக்டாக பார்த்தேன். செக் அவுட் வீடியோ மாதிரி ஒரு சாயங்காலமாக அது போட்டுறேன். ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பயப்படாதீங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. Thank you.